இந்த பாறையில் தான் நம்ம ஏறி போகணும். மேலே போக முடியும்னு தெரியல. செருப்பு போடாமல் ரொம்ப கஷ்டம் போகிறதுன்னு சொன்னாங்க. கீழே பாறை வந்து ரொம்ப சுடுன்னு சொல்கிறாங்க. செருப்பு போட்டுக்கிட்டு ஏறவும் கூடாது. ஏறுவீங்களா? சரு நிற்காம ஏறணும். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம பார்க்க போகிற இடங்கள் வந்து முக்கியமான இடங்கள் வந்து மொத்தம் ஏழு இடங்கள். வந்து யானையோடைய பின்பகுதிங்க. இது வந்து பின்னங்கால், வந்து முன்னங்காலை மடக்கி அமர்ந்தவாறு அது வந்து தலைப்பகுதி, தும்பியை வந்து அப்படியே கீழே விட்ட மாதிரி. இந்த இடத்துல வந்து சரவண பொய்கை எனக்கூடிய இந்த குளத்தை வந்து அமைக்கிறாருங்க. இதுதான் உண்மையான சரவண பொய்கை. குகையை வந்து அவர் குடையும் போது மூன்று எலும்பு கூடுகள் வந்து கிடைச்சதா சொல்லப்படுதுங்க. திரும்ப வந்து புதைச்சி வச்சிருக்காங்க. நாம பார்க்கக்கூடிய இந்த சுனை தாங்க சூரியன் காணாத சுனைன்னு சொல்லுவாங்க. வள்ளியை பார்க்க வயதான கோலத்தில் முருகன் வந்து வந்திருப்பாரு. உள்ள வந்து அறை இருக்குங்க. sachidananda swamigal வந்து தவம் பண்ண இடம். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம நடந்து போனோம். ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட வரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீப்பாக ஃபாரஸ்ட் தாங்க. மிகப்பெரிய இந்த பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. Vallimalai மலையோடைய உச்சியில் இருக்கக்கூடிய மண்டபம். இந்த சிவலிங்கத்தை தான் வள்ளி அவர்கள் வந்து வழிபட்டு இருக்காங்க. வள்ளி அவர்கள் குளிக்க பயன்படுத்திய சுனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
முருகன் வள்ளியை காதலித்த இடம், வள்ளி பிறந்து வளர்ந்த குறிஞ்சி மலை. வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறோம். Welcome to my channel Indian traveller. நான் C J.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வள்ளிமலையில் இருக்குங்க. போன பதிவில் பார்த்துருப்பீங்க, நம்ம சமணர்களோட குகை பார்த்துருப்போம். வள்ளிமலை முருகனை வந்து தரிசனம் பண்ணிருப்போம். பார்க்காதவங்க வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நாம மேலே மலைக்கு மேலே சச்சிதானந்த சுவாமிகளோட ஆசிரமம் இருக்குங்க. அவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அதே போல் விநாயககிரி, சூரியன் காணாத சுனை இருக்குது. வள்ளி அவர்கள் வழிபட்ட சிவலிங்கமும் அந்த மலைக்கு மேலே இருக்குங்க. நிறைய இடங்கள் இருக்கு. மேலே நம்ம தொடர்ந்து போய் பார்ப்போம் வாங்க. இப்போ லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குங்க. நம்ம இந்த வழியில தான் வள்ளிமலைக்கு வந்தோம். இது வந்து பழமையான வழி. ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு மக்கள் பயன்படுத்திய ஒரு பாதை தான் இந்த பாதை. ஏன்னா ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் சமணர்கள் இந்த மலையில் வாழ்ந்துருக்காங்க. இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், ஆசிரமம் செல்லும் வழி வந்து சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமம் இருக்குது மலைக்கு மேலே. இந்த ஆசிரமம் வந்து பார்த்திங்கன்னா தனியாருக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மலைக்கு மேலே இருக்குது. இங்கேருந்து நாம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம நடந்து போனோம். ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட வரும். டீப்பாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். வழியெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரங்கள் அடர்ந்த ஒரு வனப்பகுதி. பாஸ் எப்படி இருக்குது இடம்? நல்லா இருக்குப்பா. டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மணிங்க. நல்லா வெயில் டைமில் முருகனை தரிசனம் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கோம். இடையில ஒரு இடத்துல மட்டும் ஒரு பாதை ஒன்று பிரியுங்க. அதுவும் நம்ம ஏறி வந்தோம் இல்லைங்களா, அந்த வழியாக தான் போய் சேரும். அதுவும் நான் காட்டுறேன். நம்ம போகும்போது இந்த மாதிரி ஏரோ மார்க்ஸ் இருக்கும். இந்த ஏரோ மார்க்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், எளிமையாக போயிடலாம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நடந்து போனால் போயிடலாம். இங்கே ஒரு வழி போதுங்களா, இந்த வழி போதுங்களா, இந்த இந்த வழியில் போனோன்னா நம்ம ஏறி வந்தாங்களா அந்த வழியில் போய் சேரும். வேறு எங்கேயும் நமக்கு பாதைகள் பிரியாது இந்த வழியில். நிறைய இடத்துல அந்த மாதிரி ஆலமரம் இருக்குல்ல வள்ளிமலையில். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மரத்துக்கு மேலே பார்த்தாச்சுங்க நம்ம. இங்கேயும் ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கள். பெரிய ஆலமரம் இருக்குது இந்த மலையில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீப்பாக ஃபாரஸ்ட் தாங்க.
எல்லாம் மரங்கள். அதாவது மழைக்காலங்களில் வந்தோன்னா நல்லா நிழல் இருக்கும். இப்போது இலை உதிர் காலம் இல்லைங்களா, நல்லா எல்லா மரத்திலும் காஞ்சி போன மாதிரி இருக்கும் மரங்கள் எல்லாம். அங்கங்கே கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிரமம்லாம் இருக்காது, எளிமையாக போயிடலாம். நான் ஒரு இரண்டு முறை வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. இந்த வள்ளிமலையை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த வள்ளிமலை இன்றைக்கி பிரபலமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா sachidananda swamigal. அவர் தான் இந்த வள்ளிமலையை பற்றியும் முருகனை பற்றியும் திருப்புகழ் பாடி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து அர்த்தநாரின்னு சொல்லுவாங்க. இவர் ஆரம்பத்தில் மைசூர் மகாராஜா கிட்ட அந்த பேலஸில் வந்து ஒரு சமையல் மாஸ்டராக இருந்ததாக சொல்லப்படுதுங்க. அவருக்கு இரண்டு மனைவிகள் பிள்ளைகளும் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமே உயிரிழந்ததுக்கப்புறம் அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்ததால் பழனிக்கு வராரு. அங்கிருந்து பழனி முருகர்கிட்ட வந்து பழனி முருகருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த அபிஷேக நீரை வந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு வந்து உட்கொண்டு அதுக்கப்புறம் அவருக்கு தீராத அந்த வயிற்று வலி எல்லாமே சரியானதுனால முருக பக்தனாக மாறாரு. அங்கிருந்து நேராக திருவண்ணாமலைக்கு வராரு. திருவண்ணாமலையில் சேஷாதிரி சுவாமிகள் அவருடைய சீடனா போய் அவர் சேர்றாரு. அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் வருடம் சேஷாதிரி சுவாமிகளுடைய அறிவுரைப்படி வள்ளிமலைக்கு போக சொல்றாரு சேஷாதிரி சுவாமிகள். அதுக்கப்புறம் வள்ளிமலைக்கு வராரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. வள்ளிமலைக்கு வந்து திருப்புகழ் பாட ஆரம்பிக்கிறாரு. முருகனுடைய புகழ் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து வள்ளிமலை சுவாமிகள்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க, திருப்புகழ் சுவாமின்னு சொல்லி அழைக்கிறாங்க, சச்சிதானந்த சுவாமிகள்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆனால் அவருடைய இயற்பெயர் அர்த்தநாரி. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், முருகனுக்கு திருமணமான இடம் திருத்தணிங்க, ஐந்தாம் படி. அங்கே போயிட்டு முந்நூற்றி அறுபத்தைந்து படிகள்லையும் நின்று ஒவ்வொரு படிக்கும் படி விழா ஏற்படுத்தி திருப்புகழ் வந்து பாடியும் இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் அவர் வந்து இந்த மலைக்கு மேலேயே ஜீவசமாதி அடைகிறாரு. அவருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் தான் இந்த சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமங்க. இந்த இடம் எல்லாமே தனியாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மேலே போயிட்டு இன்னும் அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குங்க, அதெல்லாம் நம்ம மேலே போய் பார்க்கலாம். அவருக்கு பின்னாடி பதினாறு வருடங்கள் வந்து இந்த வள்ளிமலையில் மௌனகுரு சுவாமிகள் சொல்லி ஒருத்தர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கிருபானந்த சுவாமிகள் வந்து இப்போ நம்ம மலையோட அடிவாரத்தில் பார்க்கக்கூடிய ஆறுமுக சுவாமி கோவிலாக இருக்கட்டும், வள்ளி சன்னதியாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய சரவண பொய்கை அந்த குளம், இந்த வள்ளிமலைக்கு நம்ம ஏறி வரக்கூடிய அந்த நானூற்றி ஐம்பது படிகளுக்கு மேலே இருக்குங்க ஏறி வர படிகள் பாதை. அந்த பாதை எல்லாமே அமைச்சு கொடுத்தது கிருபானந்த சுவாமிகள். அதனால் அவருடைய சிலையும் அந்த குளத்துக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க, நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த வள்ளிமலையோடைய வரலாறு. மேலே போயிட்டு இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன். இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், மேலே ஏறி போயிடலாம். தேவா ப்ரோ போயிட்டே இருக்காரு. ஆசிரமம் கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஆ இல்லை என்னன்னு தெரியலங்க, நிறையா கருப்பு கருப்பாக இருக்குது.
கருப்பு கற்பூரம் கொளுத்து, கற்பூரம் கொளுத்துன்றாரு.
கற்பூரம் எங்கேயா வந்து கொளுத்து போகிறாங்க.
இப்படி அழுத்தி விட்டுட்டு கொளுத்தி விடுவாங்க.
ஆ பாருங்கள், கேப்பில் காயின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது காயின்ஸ் பார்க்க முடியுது.
கற்பூரம் கொளுத்தி கற்பூரம் கொளுத்தி வேண்டுதல் பண்ணுறது.
இந்த பாறை எல்லாமே முழுசாக எல்லாமே கருப்பு கருப்பாக இருக்குது.
ஏங்க
இந்த இடம் பாருங்கள் வழி. இது திருவண்ணாமலையில் நம்ம போனோன்னா மேலே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல யாரோ ஹார்ட்டு விட்டு இருக்காங்க பாருங்கள். அம்புக்குறி வழியை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு நேராக யாரோ அவங்களுடைய வீர தீர பெயர்களெல்லாம் எழுதியிருக்காங்க. ஏம்பா சார், இந்த மாதிரி பேர் ஏறுறாங்களே, இதுக்குன்னு பெயிண்ட்டு ப்ரெஷ் எல்லாம் ஏற்றுன்னு வராங்களா மலைக்கு மேலே வரும்போது பேர் ஏற்றுறதுக்குன்னு? கீழே அனிலால் ப்ரெஷ்ஷு, ஐம்பது எம்எல் பெயிண்ட்டு. இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த பெரிய பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஏதோ மண் எடுத்திருக்காங்க. வாங்க போகலாம். இப்போ தான் நம்ம ஆசிரமம் கிட்டே வந்துட்டோம். நிறைய இடத்துல இந்த மாதிரி கோயில் மாதிரி இருக்குது. வந்துட்டோம். இதுதான் ஆசிரமம். செருப்பெல்லாம் இங்கே கட்டிடலாம். இங்கே என்ட்ரன்ஸில் நம்ம போர்டு போட்டுருக்கோம் பாருங்கள். திருப்புகழ் சுவாமிகளோட ஆசிரமம் வந்து இது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிங்க, தனியார் இடம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம பார்க்க போகிற இடங்கள் வந்து முக்கியமான இடங்கள் வந்து மொத்தம் ஏழு இடங்கள் போட்டிருக்காங்களா. இது பொங்கி அம்மன் சன்னதி இங்கே என்ட்ரன்ஸில் இருக்கவங்க பார்க்கலாம். திருப்புகழ் சுவாமிகளுடைய உருவ சிலை இருக்குது. மூணாவது வந்து சுவாமிகளோட ஜீவசமாதி, கணேசகிரி நாலாவது, ஐந்தாவது குமரி தீர்த்தம் எனக்கூடிய சூரியன் காணாத சுனை, சரவண பொய்கை, உச்சியில் இந்த மலையோட உச்சியிலான ஒரு மண்டபம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபம் திருமாலகிரி ஈஸ்வரர். அந்த இடத்துல தான் வள்ளி வந்து சிவனை வந்து வழிபட்டு இருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம்.
மஞ்சள் அரைச்சி குளிச்ச இடம்.
அங்கே அப்படியே உள்ளே போகலாம். இந்த செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதான் என்ட்ரன்ஸுக்கு நமக்கு. இங்கே உள்ளே வந்து நம்ம பார்க்கலாம். பொங்கி அம்மனுடைய ஒரு சன்னதி இருக்குது. இதுதான் பொங்கி அம்மனுடைய சன்னதி. நம்ம ஆசிரமத்துக்கு உள்ளே வந்ததை நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய இடம் வந்து பொங்கி அம்மனுங்க. இந்த பொங்கி அம்மனை வந்து sachidananda swamigal வந்து வழிபட்டு இருக்காரு. இந்த சிலைக்கு பின்னாடி ஒரு பாறை இருக்குங்களா, அது வந்து பொங்கி பாறைன்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு பாறை வந்து லட்சுமி சரஸ்வதி சொல்லி சொல்லப்படுது. இங்கே போர்டில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த இடத்துல வந்து இந்த ஆலயம் என்பது வந்து கட்டப்படுதுங்க. இந்த பாறையும் இந்த பாறையும் லட்சுமி சரஸ்வதியும் சொல்லப்படுது. இதுதான் பொங்கி அம்மனுடைய சன்னதி. இதுதான் பொங்கி அம்மன். இந்த ஆலயத்துக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த பாறை வந்து பொங்கி பாறை. வேலும் மயிலும் நாகமும் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இங்கே வந்து சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்தை நம்ம பார்க்கலாம். உள்ள நாய் இருக்குது, பயமாக இருக்குது. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். sachidananda swamigal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை திருப்புகழ் தவம். இந்த இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருந்திருக்காரு. போட்டிருக்காங்க. ஒரு ஆசிரமம் குறிப்புகள் எல்லாம் போட்டிருக்காங்க.
இந்த இடம் வந்து திருப்புகழ் சுவாமிகளுடைய ஆசிரமம். இது இப்போ க்ளோஸில் இருக்குது. இப்போ அங்கே பொங்கி அம்மனோட சன்னதி இருக்குங்களா, அங்கே அப்படியே முன்னாடி வந்தீங்கன்னா இது வந்து ஆசிரமம். அப்படியே உள்ளே போனோன்னா சாமியுடைய ஜீவசமாதி நம்ம பார்க்கலாம். இதுதான் சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இது உள்ளே போகணும், ஒரு குகை மாதிரி இருக்கும். இங்கே வந்து புறாக்கள் எல்லாம் வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இதாங்க சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய இடம். அந்த மிகப்பெரிய இந்த பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. கொஞ்சம் குனிஞ்சு தான் போனோம் உள்ள, சின்ன குறுகலான வழி. ஒரு ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம். அவர்களுடைய உருவ சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க, பார்க்கலாம் நம்ம. ஒரு பெரிய ஒரு பாறைங்க, இந்த பாறைக்கு கீழே தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கு. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இந்த இடத்துல இருந்து தியானம் பண்ணிட்டு போவாங்க. சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துலேயே அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அதை பார்த்துட்டோம் இல்லைங்களா. பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு வழி போங்க. இந்த வழியில் நம்ம போனோன்னா சரவண பொய்கை நம்ம பார்க்கலாம். இதுதான் சரவண பொய்கை. கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் தாங்க சரவண பொய்கை. நிறைய மீன்கள் எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து சரவண பொய்கைங்க. இந்த இடத்துல வந்து முருகன் வந்து வள்ளியுடைய அப்பா அவருடைய மாமனாரை பார்த்து பயந்து வேங்கை மரமாக நின்றதாக சொல்லப்படுதுங்க. இந்த இடத்துல வேங்கை மரம் இருந்திருக்கு. அது காஞ்சி போனதுக்கப்புறம் அந்த மரத்தை வந்து sachidananda swamigal வந்து எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து சரவண பொய்கை எனக்கூடிய இந்த குளத்தை வந்து அமைக்கிறாருங்க. இதுதான் உண்மையான சரவண பொய்கை, சச்சிதானந்த சுவாமிகளால் ஏற்படுத்தப்பட்ட சரவண பொய்கை. இப்போ இந்த சரவண பொய்கை இருக்குங்களா, இதுக்கு பின்னாடி அப்படியே நம்ம அந்த மலைக்கு மேலே போனோன்னா வள்ளி வந்து சிவபெருமான் வழிபட்ட தலம், வள்ளி வந்து மஞ்சள் தேய்த்து குளித்த இடம்னு சொல்லக்கூடிய அந்த இடம் இது வந்து அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம சூரியன் காணாத சுனை இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இங்கேருந்து அப்படியே போகணும், இந்த பக்கமாக போகணும். இந்த இடத்துல கணேசகிரி இருக்குங்க. கணேசகிரி பார்த்துட்டு நம்ம அப்படியே போகலாம். இப்போ நம்ம ஜீவசமாதி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஜீவசமாதி இந்த பாறைக்கு கீழே தான் இருக்குது. இதுவும் ஒரு வழி. இங்கேருந்து நம்ம பார்க்கலாம் சச்சிதானந்த சுவாமிகளோட ஜீவசமாதி. அவரோட ஜீவசமாதிக்கு பின்பகுதியில் தான் கணேசகிரி இருக்குது.
இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாறை தான் கணேசகிரி. இப்போ சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி பார்த்தோங்களா, அங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த பாறைக்கு கீழே தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த குகையை வந்து அவர் குடையும் போது மூன்று எலும்பு கூடுகள் வந்து கிடைச்சதா சொல்லப்படுதுங்க. அந்த மூன்று எலும்பு கூடுகளை கொண்டு வந்து இந்த பகுதியில் இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து திரும்ப வந்து புதைச்சி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அந்த எலும்பு கூடு புதைச்சிட்டு மேலே வந்து அரச மரம், வில்வ மரம், வேப்ப மரம், இந்த மூன்று மரத்தை வந்து sachidananda swamigal அவர்கள் வந்து வச்சதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு பசுவுடைய ஒரு சிலை வச்சுருக்காங்க. ஏன்னா sachidananda swamigal வந்து ஒரு பசு வந்து வளர்த்து வந்திருக்காரு. அது இறந்த பிறகு அதை இந்த இடத்துல புதைச்சிட்டு அந்த அதுக்கு அடையாளமாக இந்த இடத்துல பசுவுடைய சிலை வந்து வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா இந்த மிகப்பெரிய பாறை, இதுதான் வந்து கணேசகிரின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இந்த பாறையை பார்த்தா யானை வடிவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தா நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும். இது இந்த இடத்துல வந்து முருகன் வந்து வள்ளியை வந்து அச்சுறுத்த அவருடைய அண்ணனாகிய விநாயகர் வந்து அழைக்கிறாரு. அவர் வந்து யானை வடிவில் வந்து வள்ளியை வந்து அச்சுறுத்துவாங்களாம் இந்த இடத்துல. இந்த இடத்துல அப்படி அச்சுறுத்தும் போது அவங்க வந்து பயந்து வந்து முருகனை வந்து அணைச்சிப்பாங்களாம். அந்த ஒரு நிகழ்வு நடந்த இடம் இந்த இடம் சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடம் வந்து கணேசகிரின்னு சொல்லப்படுது. இந்த பாறைக்கு கீழே இரட்டை விநாயகரை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? இது வந்து யானையோடைய பின்பகுதிங்க. இது வந்து பின்னங்கால் வந்து முன்னங்காலை மடக்கி அமர்ந்தவாறு அது வந்து தலைப்பகுதி தெரியுதுங்களா? தும்பியை வந்து அப்படியே கீழே விட்ட மாதிரி அது வந்து காதுடைய அந்த மடைப்பு மாதிரி தெரியுதுங்க. இது வந்து பார்க்க முழுக்க வந்து ஒரு யானை மாதிரி தான் இருக்குது. கணேசகிரி எனக்கூடிய இந்த பாறைக்கு கீழே விநாயகரையும் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், இரட்டை விநாயகரை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இது பக்கத்துலேயே நம்ம பார்க்கலாம், இங்கேயும் ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது பாருங்க. சின்னதாக ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது, அவ்வளோதான். இங்கே வந்து நிறைய குரங்குகள் இருக்குங்க. பேக் இருந்தால் அப்படியே ரவுண்ட் பண்ணுறாங்க. வரீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்த்தீங்களா எப்படி பார்க்குறாரு? இவ்வளோ பெரிய உருவம் இருக்க கொஞ்சம் பயம் இருக்க போகிற ஜன்னல் திறந்து பார்த்துட்டு இருக்காரு. அடுத்ததாக நாம் இங்கேருந்து சூரியன் காணாத சுனை அங்கே போகலாம் வாங்க. இப்போ இந்த ஆசிரமம் இருக்குல்ல, ஆசிரமத்துக்கு இந்த பக்கம் போகணும், சூரியன் காணாத சுனைக்கு. இங்கே வரீங்கன்னா கழிப்பறை வசதி எல்லாமே இருக்குங்க. பெண்களுக்கு ஆண்களுக்கு தனியாக சொல்லி அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்கக்கூடிய இடம். இந்த படியில் ஏறி ஏறோ மார்க் போட்டிருக்காங்களா, படியில் ஏறி நம்ம அப்படி போகணும். பாறையில் சின்ன சின்ன படிகள் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல வரீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போங்க, கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும் பாறை. இந்த இடம் தாங்க சூரியன் காணாத சுனை. ஃபுல்லாக வந்து கம்பி அமைச்சிருக்காங்க. நாம் பார்க்கக்கூடிய இந்த சுனை தாங்க சூரியன் காணாத சுனைன்னு சொல்லுவாங்க. வள்ளியை பார்க்க வயதான கோலத்தில் முருகன் வந்து வந்திருப்பார் இந்த வள்ளி மலைக்கு. அப்படி வரும்போது அவர் பசிக்குன்னு சொல்லுவாருங்களா, வள்ளி வந்து அவருக்கு வந்து தினை மாவும் தேனும் வந்து தருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்கலாம், விக்கல் வருங்களாம். அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னு சொல்லி கேட்பாருங்களாம். அதுவும் எனக்கு சூரியன் காணாத சுனை இருக்கணும், சூரிய ஒளி படாத தண்ணி இருக்கணும், அதான் நான் குடிப்பேன்னு சொல்லிட்டு முருகன் அவர் சொல்கிறார் அந்த வயதான வேடத்தில் இருக்கும்போது. சரின்னு சொல்லி அந்த மாதிரி இடம் இருக்குது, தண்ணி இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்களாம். வள்ளி அதை கூட்டிகிட்டு வந்து இந்த தண்ணியை வந்து முருகன் வந்து கொடுப்பாருங்களாம்.
முருகன் அந்த தண்ணி குடித்ததுமே அவர் வந்து இளமையான தன்னோட தோற்றத்துக்கு வந்து திரும்ப வந்துடுவாருங்களா. இது வந்து இந்த இடத்துடைய ஸ்தல புராணம். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்நிலையில் வரக்கூடிய பக்தர்கள் காயின்ஸை போட்டு வளையல்களை உடைச்சி போட்டு அவங்களுடைய வேண்டுதலை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து குடிக்கிற தண்ணிங்க. விசேஷ நாட்கள் வரீங்கன்னா இந்த தண்ணியை கொண்டு வந்து அங்கே ஆசிரமம் கிட்ட வச்சு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் குடிப்பாங்க இந்த தண்ணி. அதனால் குடிக்கக்கூடிய தண்ணி என்பதால் இந்த மாதிரி அசுத்தம் பண்ணாமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கீழே குரங்குகளெல்லாம் சாப்பாடு போட்டுகிட்டு இருக்காங்க. அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட வராது. இப்போ அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த குகை. இப்படி போகணும். வெயில் வேற, காலு சுடுது ஒரு பக்கம், பாறை வழுக்குது. இந்த வழியில் நம்ம போகணும். இதுதான் அந்த குகை. மேலே போயிட்டு பார்க்கலாம். இந்த மலை எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே பாறைகள் தாங்க, பெரிய பெரிய பாறைகள் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு நாய் இருக்குது, நாய்கள் நிறைய இருக்குங்க, பார்த்து வரணும். இந்த ஆசிரமம் கிட்ட இங்கே ஒரு அறை மாதிரி இருக்குங்களா, இது ஒரு இடங்களா. அப்படியே இப்படி வந்தோன்னா இந்த இடத்துல உள்ளே வந்து அறை இருக்குங்க, க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து sachidananda swamigal வந்து தவம் பண்ண இடம் தெரியுதுங்களா. இந்த பாறைக்கு பின்னாடி தான், இந்த பாறைக்கு பின்னாடி அங்கே சுவர் கட்டியிருக்காங்களா, அதனால தான் அந்த சுவர் கட்டியிருக்காங்க. அடுத்து நாம் இங்கேருந்து வள்ளி வந்து மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம் சொல்லக்கூடிய அந்த இடமும் வள்ளி அவர்கள் வழிபட்ட சிவலிங்கத்தையும் போய் மேலே போய் பார்க்கலாம். நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் சரவண பொய்கை. இங்கேருந்து நம்ம மலையோட உச்சிக்கு போனோம். என்னென்னா டைம் இப்போது ஒன்றரை மணி ஆகுதுங்க. கரெக்டாக உச்சி வெயில். இந்த வழி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த பாறையில் தான் நம்ம ஏறி போகணும், அது வரைக்கும் போகணும். செருப்பு போடலை, மேலே போக முடியும்னு தெரியல. செருப்பு போடாமல் ரொம்ப கஷ்டம் போகிறதுன்னு சொன்னாங்க. கீழே பாறை வந்து ரொம்ப சுடுன்னு சொல்கிறாங்க. செருப்பு போட்டுக்கிட்டு ஏறவும் கூடாது. எப்படியாவது மேலே போய் பார்க்கலாம் வாங்க. ரெடியா?
மனோரஞ்சிதம் செடி போடுது ஆ
ஏறுவீங்களா? சரு நிற்காம ஏறணும். ஏறு, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, கால் பற்றிக்குது. கீழே வந்து பாறையில் படிகள் அமைச்சு வச்சுருக்காங்க. கால் வைக்க முடியலைங்க. இடம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன ஒன்று நின்று காட்ட முடியல என்னால். இதான் அந்த சரவண பொய்கை. கால் ரொம்ப சுடுது. இங்கேயும் ஒரு சுனை இருக்கு பாருங்க. வேக வேகமாக காட்டிடுறேன் பாருங்க. அம்புக்குறி போட்டுருக்காங்களா, ஃபாலோ பண்ணி போகணும். ஆல்ரெடி வந்திருக்கேன். என்ன பிரச்சனைனா வெயில். இங்கே கொஞ்ச நேரம் நிற்கலாம். தேவா ப்ரோ வராரு. என்னவா கால் பார்த்திக்கலையா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நேரில் கொஞ்ச நேரம் கால் ஆற போட்டுட்டு போகலாம். நல்லா அந்த மாதிரி பாறைக்கு எடுக்கலை, உட்கார நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். இங்கேருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். நம்ம தேவா ப்ரோ போகிறாரு முன்னாடி. போ போ, நிற்காம போகணும், கால் பற்றிக்குது. இங்கேருந்து பவர் வருது பாருங்கள், பவர் சப்ளை வயர் வலிச்சிருக்காங்க மேலே, தெரியுதுங்களா? அதுதான் அந்த மண்டபம். வந்துட்டோம் மேலே. இங்கேருந்து பாறைகள் மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும்.
வேலுங்க ரொம்ப முடியல. காலை வந்து செருப்பெல்லாம் போடலை, போடவும் கூடாது, உள்ள அலோடு இல்லை. வெயிலில் அந்த பாறையில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைம் இப்போ கரெக்டாக ஒன்றே முக்கால் ஆகுதுங்க. இந்த பாறை ஏறி அம்புக்குறி போட்டுருக்காங்க பாருங்க. கீழே இறங்கணும், அது அப்படியே மேலே போயிடலாம். காலை பற்றிக்குது. மேலே போயிட்டு பேசுகிறேன். இங்கே ஒரு சுனை இருக்குது பாருங்கள், காஞ்சி போயிருக்கு. இதாங்க திருமால்கிரி ஈஸ்வரர் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மண்டபம். நாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த மண்டபம் தான் இந்த வள்ளிமலை மலையோடைய உச்சியில் இருக்கக்கூடிய மண்டபம். இந்த மண்டபம் இந்த மண்டபத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஒரு சிவலிங்கம் இருக்கிற நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சிவலிங்கம் தான் திருமால்கிரி ஈஸ்வரர். இந்த சிவலிங்கத்தை தான் வள்ளி அவர்கள் வந்து வழிபட்டு இருக்காங்க. சாத்திக குணம் கொண்ட ஒரு கணவன் வேணும்னு சொல்லி திருமால்கிரி ஈஸ்வரன் கூடிய இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு இருக்காங்க. நம்ம கீழவே பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய மண்டபங்கள் இந்த மாதிரி. அந்த எல்லா மண்டபத்திலையும் இது போன்ற ஆவடி போன்ற ஒரு அமைப்பை நம்ம பார்த்துருப்போம். கீழே வந்து அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணி வந்து போகிறதுக்கான பாதையும் பாறைகள் வெட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் சிவலிங்கம் இல்லை. அந்த மற்ற இடத்துலும் இதே போல தான் இருக்கின்றனால அங்கேயும் சிவ வழிபாடு வந்து நிச்சயம் இருந்திருக்கணும். அடுத்ததாக வள்ளி வந்து மஞ்சள் தேய்த்து குளித்த இடத்த நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த சுனையை போய் பார்க்கலாம். இருக்கு இல்லைங்களா, இந்த சுனை தான் வள்ளி அவர்கள் குளிக்க பயன்படுத்திய சுனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீன்கள் நிறைய இருக்குங்க இந்த தண்ணியில். எல்லா இடத்துலையும் அந்த வள்ளிமலையில் எங்கெங்கே நீர்த்தேக்கங்கள் இருக்கோ சுனைகள் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் அந்த மீன்களை நம்ம பார்க்கலாம். அதாவது கீழே இறங்கிட்டு இருக்கோம். வேக வேகமாக இறங்கணும், நிற்க முடியல, ரொம்ப சூடாக இருக்குது, கால் பற்றிக்குது. ஆனால் இறங்கும்போது பார்த்து இறங்கணும். படிகள் அமைச்சிருக்காங்க. அதான் இறங்கிட்டோம். எங்கேயும் நிற்க முடியலைங்க. ஏதாச்சும் வியூ வச்சு காட்டலாம் அப்படின்னு பார்த்தா மலைகள் பாருங்கள், எல்லாம் பாறைகள் தாங்க. பாறைகள் நிறைந்த ஒரு பகுதி இந்த வள்ளிமலை. அதனால தான் குறிஞ்சி மலை, மலையும் மலையும் சார்ந்த பகுதி இந்த மலை. சரவண பொய்கை காட்டுறவங்க மேலேருந்து. இதுதான் சரவண பொய்கை. அது வரைக்கும் இருக்குங்க, அங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது. ஒரு வழியாக இறங்கி வந்துட்டோம் கீழே. பிரதர் வந்துட்டு இருக்காரு. நல்ல வெயில கூட்டிகிட்டு வந்து உன்னோட கண்டென்ட்டுக்காக என்னை கண்டமாக்குறியாடா சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. வள்ளிமலையில் அமைந்திருக்கக்கூடிய சச்சிதானந்த சுவாமிகளோட ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய இடங்களை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். போன பதிவில் நாம் வள்ளிமலையில் இருக்கக்கூடிய சமணர்கள் குகை மற்றும் வள்ளிமலை முருகர் பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கூட செக் பண்ணி பாருங்கள். நம்முடைய அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன், ஹிஸ்டரி நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர். பாஸ், இந்த இடம் எப்படி இருந்தது உங்களுக்கு அனுபவம்?
ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது. நான் இது வெளியே இந்த மாதிரி இடங்கள்லாம் போனது கிடையாது. இருந்தாலும் நான் உங்க கூட வந்து இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கலான்னு வந்து ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் இங்கே எனக்கு ஒரு புதுமுகமான ஒரு அனுபவம் கிடச்சிது.
ஸோ இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறையா இடம் போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஓகே பிரதர், இனிமேல் நான் வருவேன் பிரதர் உங்க கூட.